டாக்டர், இன்றைய பட்ஜெட் திமுகவுடைய முதலமைச்சருடைய அறிக்கையை பார்த்தோம். நான் பட்ஜெட்டிலிருந்து நிதியமைச்சர் குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, திமுக தொடர்ந்து சொல்ற சமூக நீதி குறித்து பேசுகிறதற்கு நாங்கள் சொல்லல இல்ல, செயல்லையே ஒரு சமூக நீதிக்கான பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறோம்னு சொல்றாரு நிதியமைச்சர். அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அதாவது நிதியமைச்சர் அவர்கள் வந்து இவர் நம்ம நாராயணன் சார் சொன்ன மாதிரி இது இன்டரிம் பட்ஜெட், அதாவது ஒரு 3-4 மாதங்களுக்கான ஒரு பட்ஜெட்டு. அதனால இது வந்து ஃபுல்லாக விரிவாக இது இருக்காது. அண்ட் இதில் வந்து பெரிய அளவுக்கு எதுவும் ஒரு அறிவிப்புகள் எதுவுமே வந்து நம்ம மக்கள் ஏதாவது அதை பார்த்துட்டு பட்ஜெட் அருமையான பட்ஜெட்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை இதில். அண்ட் நிதியமைச்சர் அவர்கள் சொல்றது வந்து இது வந்து நாங்கள் சமூக நீதியை பாதுகாப்போம், பாதுகாப்பதை நாங்கள் செயலில் காட்டுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யூஜிசியில் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வருது. அதாவது இந்த காலேஜஸ்ல படிக்கிறதுக்கு அங்கே இருக்கிற ரிசர்வேஷன், அதாவது பட்டியலின மக்கள் இல்லாட்டி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இல்லைன்னா பழங்குடியினர் மக்கள், அதாவது அந்த ஸ்டூடெண்ட்ஸு அது ஃபில் ஆகவில்லை என்றால் அது வந்து பொதுப்பிரிவில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்றது. இவர்கள் சொல்லும் சமூக நீதியை இவர்கள் காப்பாற்றுகிறார்கள் என்றால், அதாவது இவங்க வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்த பட்டியலின மக்கள் எல்லாருக்கும் வந்து எஜுகேஷனுக்காக நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இருந்ததுன்னா ஏன் வந்து யாரும் அந்த அந்த இதெல்லாம் ஏன் வேக்கண்டா வருது? ஃபர்ஸ்ட் அது ஒரு கேள்வி. அண்ட் இது வந்து மறைமுகமாக இந்த ரிசர்வேஷன் பாலிசியை எப்படிலாம் வந்து இவர்கள் அதாவது நீர்த்து போக செய்யலாம் அப்படின்றது தான் எங்களுடைய தொடர்ந்து நாங்கள் இதை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு முறைகேடு நடந்திருக்கு, அது ரயில்வே மினிஸ்டர்கிட்டயே சொல்லியிருக்கோம், அதற்கும் இதுவும் நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கல. அதே போல வந்து இப்போ பொருளாதாரத்தில் இந்த 10 ஆண்டுகளில் நாங்கள் இவ்வளவு வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ நம்ம எக்கானமி வந்து அரௌண்ட் $3.2 trillion நினைக்கிறேன். இதை வந்து நீங்க அந்த டெக்கேடல் குரோத் அப்படின்னு சொல்லிட்டு 10 10 வருஷமா நீங்க அப்போ பார்த்தீங்கன்னா 2014 வந்து இது 2.1 ட்ரில்லியன், அதாவது 2014 அந்த டைம்ல இருந்த ஜிடிபி அப்படின்றது வந்து 2.1 ட்ரில்லியன், இப்போ வந்து 3.2 ட்ரில்லியன் அப்படின்னு வந்திருக்கு. அப்படின்னா வளர்ச்சி வந்து ஒரு 50%. ஆனால் நீங்க 2004 வந்து என்ன ஜிடிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா $700 பில்லியன். அந்த $700 பில்லியன்ன்றது 10 வருடம் கழித்து 2014 2.1னா 200% வளர்ச்சி. ஸோ நீங்க வந்து அந்த 10 ஆண்டுகளில் 200% இருந்த வளர்ச்சி இந்த 10 ஆண்டுகளில் 50% குறுகியிருக்கிறது. இதை யாராவது வந்து இதை பத்தி கேள்வி கேட்டா இது இல்லை உலகமே எல்லாமே வந்து ஸ்லோவா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் சொல்வதை போல சமூக நீதி அப்படின்றதெல்லாம் வந்து இவர்கள் பேசுவார்களே தவிர இதுல வந்து இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆளுநர் அவர்கள் கூட ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக, அதாவது தமிழ்நாட்டில் வந்து இது மாதிரி ஏழ்மையில் இருக்கும் மக்களை பார்த்து மிகவும் வருத்தப்படுகிறேன், இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்னும் இத்தனை பேர் ஏழைகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இருக்காங்க, அதாவது வறுமையில் இருப்பவர்கள் அப்படின்றது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிறார்கள். ஆனால் நீங்க வந்து போய் அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த பாவர்ட்டி லைன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1.9% அப்படின்னு இருக்கு. நீங்க அந்த பாவர்ட்டி இன் உத்தரப்பிரதேஷ், பீகார் இங்கெல்லாம் வந்து இன்னும் மோசமான நிலைமையில இருக்கு. ஸோ தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம். இங்க வந்து இங்க இருக்கும் ஆட்சியாளர்களின் எண்ணமே எப்படின்னா, ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இருக்கும் அந்த வித்தியாசத்தை குறைப்பது அப்படின்றது தான் அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம். அதுதான் வந்து எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, அனைவருக்கும் அனைத்தும்.
இன்றைய பட்ஜெட்ல அப்படியான சாராம்சம் இல்லைன்னு பார்க்கறீங்களா? பணக்காரர்களுக்கும் ஏழைக்குமான இடைவெளியை ஃபில் பண்ற மாதிரி எதுவுமே பார்க்கலையா நீங்க?
எதுவுமே எனக்கு தெரிஞ்சு இல்லைங்களே. இப்ப அந்த மாதிரி இருந்ததுன்னா ஏன் உங்களுக்கு வந்து இப்போ 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் இவர்கள் வட மாநிலங்களில் இன்னும் கூட வந்து அந்த பாவர்ட்டி அப்படின்றது வந்து டபுள் டிஜிட்ஸ்ல இருக்கு. அதாவது யூபி, பீகார், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் எல்லாம் டபுள் டிஜிட்ஸ்ல இருக்கு உங்களுக்கு பாவர்ட்டின்றது. குஜராத் பாத்தீங்க அப்படின்னா 9.1% இருக்கு. ஸோ நீங்க வந்து இத்தனை 10 ஆண்டுகளாக நீங்கள் ஆட்சி செய்து விட்டு இன்னும் கூட வந்து பாவர்ட்டி அப்படின்றது 2021-22 இந்த பீரியட்ல இன்னும் எவ்வளவு மோசமாக இருக்கிறதுன்னா, இவர்கள் வந்து சொல்றது வந்து இது மாதிரி நாங்கள் வந்து அதாவது இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்தை வைத்து மட்டுமல்ல, அதாவது பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்றது வந்து எப்படின்னா ஆண்டிற்கு 27,000 ரூபாய்க்கு கம்மியாக சம்பாதிக்கிறவங்க அப்படின்னா என்ன, மாசத்துக்கு 2,000 ரூபாய், இந்த மாதிரி 2,000 ரூபாய்க்கு மாசத்துக்கு கம்மியா சம்பாதிக்கிறவங்க அப்படின்றது இவ்வளோ ஹை ரேட்ல வந்து இன்னும் வட மாநிலங்களில் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள். ஆனா அந்த சதவிகிதம் வந்து மிக வெகு வெகு குறைவு. ஸோ அதனால இப்ப இவங்க வந்து ஏதோ நாங்கள் வந்து இதை செய்து விட்டோம் அதை செய்து விட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் 10 வருடமாக இவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் என்ன? அதாவது வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை வாங்கி கொடுப்போம்,
பெண்களுக்கான திட்டம், முத்ரா லோன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இளைஞர்களுக்கான லோனுக்கான 1 லட்சம் கோடி ஒதுக்கீடு, 0% இன்ட்ரெஸ்ட்ல, இது எல்லாமே பலன் கொடுக்கக்கூடிய ஒன்று தானே?
இருப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லை. அதாவது இவர்கள் சொல்றதெல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, அது பாக்குறதுக்கு இன்னும் ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஆனா நீங்க வந்து போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா 90,000 crores, அதாவது 90,000 கோடி ஒதுக்கீடு செய்திருந்தார்கள், அதாவது இந்த மன்ரேகா அப்படின்றதுக்காகன்னு சொல்லி. அதை வந்து 60,000 ரூபாயாக குறைத்து விட்டார்கள். அதாவது 33% கம்மி பண்ணி 60,000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 60,000 கோடியே கூட இன்னும் வந்து ஒழுங்கா முறையாக போய் அந்த விவசாயிகளுக்கு சேரவில்லை, இந்த மன்ரேகால வந்து பயனாளிகளுக்கு இது சென்று சேரவில்லை அப்படின்றதுதான் பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ இவர்கள் வந்து மக்களுக்கு இது மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்றது ஒண்ணு, ஆனால் நீங்க வந்து ப்ராக்டிக்கலா ரியாலிட்டி என்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா அது ஃபீல்ட்ல வந்து அது நடைமுறையில் இல்லை.
நேர தரேன் சார்.
அவர்கள் வந்து போன வாட்டி அந்த
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அதாவது இவங்க என்ன சொன்னாங்கன்னா 60,000 கோடின்னு இப்ப குறைச்சிருக்கீங்கன்னு நாங்க அதை அப்பவே ஹைலைட் பண்ணோம் போன பட்ஜெட் அப்போ பிரசன்ட் பண்ணப்பவே. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா இது தேவைப்பட்டால், இன்னும் தேவைப்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு ஒரு சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த 60,000 கோடியை இன்னும் அவங்க ஃபுல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ணாம வச்சிருக்காங்க. அதாவது இந்த வருஷமே முடிய போகுது. இதுவரை எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த 60,000 கோடியே அவர்கள் கொடுக்காமல், அப்ப கேட்டா வந்து என்ன சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து யாரும் அது வந்து அது பயனாளிகள் யாருமே இல்லை, அதனால தான் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி ஒரு 90,000 கோடி இவர்களே தான் கொடுத்தார்கள் அது சென்ற வருடம். இந்த வருடம் வந்து அது 30,000 கோடி, அதாவது 33% நீங்க கம்மி பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மெதுவாக இந்த கொடுக்குற ஸ்கீமையே வந்து முடக்கி விட வேண்டும் அப்படின்றதுதான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கு.
எம்பிஸ் ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருந்திருப்பீங்கல்ல, இந்த பட்ஜெட் ஒரு எலெக்ஷன் பாப்புலிஸ்ட் பட்ஜெட்டுக்கான முழுமையான பட்ஜெட் இல்லை, இன்ட்ரீம் பட்ஜெட் தானாலும் எலெக்ஷன் ஓரியன்டா ஒரு பட்ஜெட் இருந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்க. இல்ல எம்பிஸோட தேர்வுகள்னு சில இருந்திருக்கும், அதையே பூர்த்தி செஞ்சிருக்குதா?
இல்லை, அதாவது ஒரு இன்டரிம் பட்ஜெட் அப்படின்னு சொல்றப்போ பொதுவாக யாருமே வந்து ஒரு பாப்புலிஸ்டிக் ஸ்கீம்ஸ் அதெல்லாம் நீங்க வந்து அறிவிக்க முடியாது. ஏன்னா ஒரு தேர்தல் வரும் நேரத்தில் இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு வரைமுறை. அந்த வரைமுறையை இவர்கள் அப்படியே பின்பற்றி இருக்கிறார்கள். அதுக்கு நான் வந்து பிஜேபியை வந்து வரவேற்க வேண்டும். இது வந்து எதுவும் பெருசா ஒரு தடால் புடால்னு எதுவும் அனௌன்ஸ் பண்ணாம இன்னொரு கோயில் கட்ட போறோம் அப்படின்றதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எதுவும் இல்லாம பெரிய எதுவும் அதாவது ஒரு எலெக்ஷன் நோக்கி அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்ற அளவுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அதற்கு அவர்களை வரவேற்கிறோம். ஆனால் அவர்கள் சொல்லும் அந்த விஷயங்கள் பலவற்றை அதை வந்து நிறைய விசாரிச்சு பார்க்கணும். ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா 15th finance commission அப்படின்றது வர்றதுக்கு முன்னாடி, அதாவது அந்த 15th finance கமிஷன்ல மாநிலங்களுக்கு கொடுக்கப்படும் அந்த டிஸ்பர்ஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது வந்து 42% அப்படின்னு ஆக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அதுக்கு முன்னாடி 14th finance கமிஷன்ல வந்து 32% அப்படின்னு இருந்தது. அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் அதுக்கு இல்லை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது, மாநிலங்களுக்கு அப்படியே 32% இருக்கட்டும், மீதி எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து அந்த ஃபினான்ஸ் கமிஷனோட ஹெட் அவரே வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அவர் வந்து இப்போ வந்து அவரே ஓப்பனாக சொல்லியிருக்காரு, இது வந்து இப்போ நான் வந்து I was firm and I implemented where 42% அப்படின்றது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இவர்கள் சொல்லும் எல்லாமே வந்து அதாவது எல்லா அதிகாரத்தையும் ஒன்றிய அரசாங்கமே எடுத்துக்கொண்டு மாநிலங்கள் வந்து இவர்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு வச்சுக்கணும் அப்படின்றதுதான் இவரோட எண்ணமா இருக்கு.